வணக்கம் உறவுகளே, நமக்கு கிடைச்ச மீன்கள் தான். நமக்கு தூண்டில் மாட்டின மீன்களை பாருங்கள் உறவுகளை. நமக்கு இரையாக பயன்படுத்தி இந்த மீன்களை தான் நாம் இந்த தூண்டில் தான் பயன்படுத்தி நாம் இந்த மீன்களெல்லாம் பிடிச்சது பாருங்கள் உறவுகளே. இந்த தூண்டில் தான் இந்த உயர் இரையாக இந்த நண்டுகளை கோர்த்து போட்டு நாம் மீன் பிடிச்சிருக்கோம். இருந்தாலும் அதிகமாக கிடைக்கல. இப்போது இப்போ கம்மியான மீன்கள் தான் கிடச்சிருக்கு பாருங்கள் உறவுகளே. அதில் ரெண்டே ரெண்டு பெரிய கிருகப்பான் மீன்கள், அருமையான ரெண்டு பெரிய கிருகப்பான் மீன்கள். அப்புறமா சின்ன சின்ன கிருகப்பான் மீன்கள் ஒரு நாலஞ்சு கிடச்சிருக்கு. அப்புறமா கிடச்சிருக்கிறது ஒரு சின்ன அழுகை மீனும் கிடச்சிருக்கு. இது ரொம்ப சின்னது பாருங்கள் உறவுகளே, ஒரு சின்ன அழுகை மீன். அப்புறமா ஒரு பேழை மீன் கிடச்சிருக்கு. ஒன்று இல்லை, ரெண்டு பேழை மீன் கிடச்சிருக்கு. இன்னொரு பேழை மீன் இங்கே இருக்குது. இன்னொரு பேழை மீன், அப்படி ரெண்டு பேழை மீன்கள் கிடச்சிருக்கு. நமக்கு இந்த பேழை மீன்களையும் சின்ன வகையான கிருகப்பான் மீன்களையும், ஒரு கிருகப்பான் மீன் செத்துருச்சு. கிருகப்பான் மீன்களை நாம் உயிரிரை பயன்படுத்தலாம். பெரிய கிருகப்பான் மீனை நாம் உயிரிரை பயன்படுத்த வேண்டாம். என்னென்னா இந்த அளவுக்கு பெரிய மீன்களை சாப்பிடுற அளவுள்ள அழுகை மீன்கள் ரொம்ப ரேராக தான் இருக்கும். ரொம்ப அரிய அருமையான தான் இருக்கும். என்னென்னா அவ்வளோ பெரிய அமோர் மீன்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். இருக்கும் எப்போவாது தான். அது இருந்தாலும் சின்ன மீன்களுக்கு இந்த பெரிய மீன் ஒழுங்க முடியாது. அதனால் நாம் இந்த பெரிய மீனை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தி எடுத்துக்கலாம். அப்புறமா நாம் என்ன பண்ணலான்னா இதை கொட்டி காணொலியை இன்னும் தெளிவாக பதிவு பண்ணிடலாம். பாருங்க உறவுகளை, நாம் பிடிச்ச மீன்களோட காணொலியை அருமையாக கீழே கொட்டி இன்னும் தெளிவாக தெரியுற மாதிரி காணொலி பதிவிடுகிறேன் உறவுகளை. பாருங்கள், எல்லாமே துடிச்சிட்ருக்கு. நாம் உயிரோடு இருக்கிற சின்ன கிருகப்பான் மீன்கள் எல்லாத்தையுமே நாம் உயிரிட பயன்படுத்தி கச்சால விட்டுறலாம். ஓகே உறவுகளே, பாய்.